ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். வழக்கமாக குரு பயிற்சி ஆவார். ஆனால் இப்போது சீக்கிரமாகவே அதிசாரம் பெறுகிறார். எப்போ அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த அதிசாரம் பெறுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? மொத்தம் இந்த அதிசாரம் 62 நாள் நடக்குதுங்க. குரு மிதுனத்தில் இருக்கார். அதாவது ஃபாஸ்ட்டாக போயிடுறார். எங்கே அப்படின்னா கடகத்துக்கு போகிறார். முன்கூட்டியே போகிறாருன்னு வைங்களேன். முன்கூட்டியே 62 நாள் அங்கே சஞ்சாரம் செஞ்சுட்டு மறுபடியும் வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வருகிறார். இது 62 நாள் நடக்குது இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள். இது பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 டிவிஷனாக தான் நம்ம இதை பலன் சொல்லணும். ஏன்னா இந்த அதிசாரம் முதல்ல அக்டோபர் 18லிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் குரு நேர்கதியில் செல்கிறார். எவ்வளோ நாளைக்குன்னா 24 நாட்கள் நேர்கதியில் செல்கிறார். உச்ச அமைப்பில் இருக்கிறார் கடகத்தில் போய். அவர் அந்த குரு பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய இடமே கடகம்தான். அப்போ அங்கே ரொம்ப மோஸ்ட்டு பவர்ஃபுல்லாகிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 19 வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். அதே குரு பகவான் வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் நீச்சம். ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களுக்கு நீச்ச அமைப்பு, குரு பார்த்தீங்கன்னா நீச்சம் பெறும் அமைப்பு. 38 நாள் அங்கே கடகத்தில் நீச்சம் பெறுகிறார். இப்போ மொத்தம் 62 நாள் இந்த குரு அதிசாரம் பெற்று பலனை ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறார். சில ராசிகளுக்கு ரொம்ப எப்போவுமே குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். அதுலேயும் நிறைய ராசிகள் ரொம்ப நல்லது செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்போ 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை இந்த குரு உச்சம் பெறும்போது தரக்கூடிய பலன், கடகத்தில் தான் இருக்கார் அவர். அதுக்கப்புறம் நீச்சம் அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள், அதாவது உச்சம் பெறும் பொழுது 24 நாட்கள், நீச்சம் பெறும் பொழுது 38 நாட்கள், மொத்தம் 62 நாள் உங்களுக்கு குரு அதிசார பயிற்சியில் இருக்கிறது.
இது வரைக்கும் அதாவது இந்த எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடியது, சுபீட்சத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஒரு கல்யாணம், காட்சி, காது குத்து, வீட்டில் சீமந்தம், இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட கிரகத்தோடு குரு சேர்ந்தாலும் சரி, இல்லை கெட்ட கிரகத்தை குரு பார்த்து அந்த தசை நடக்குது, ஒரு தீய கிரகத்தினுடைய தசை நடக்குது, குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த தீய கிரகத்தினுடைய பலன் கம்மியாக இருக்குது, நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய நிலை ஏற்படும். இதுதான் குருவினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் சூப்பர். உண்மையிலேயே எல்லா ராசிக்கும் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும், அது அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதிலெல்லாம் நலிந்து போனவர்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம் வரும். இந்த 12 ராசிகளில் அதை பார்க்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நகைகளை வாங்கி கொடுப்பார். குடும்பத்துக்கு நகை வரும், எப்படியாவது வாங்கிடுவீங்க, நகை தங்கத்தை வாங்குவீங்க, வேறு ஆர்னமெண்ட்ஸு கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக நம்ம பலனை பார்க்கலாம். குருவானவர் ரொம்ப இருக்கிறதுலே மிகவும் சுபத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம். குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார், பார்க்குற இடமும் குரு பார்க்க கோடி நன்மை என்பது உங்களுக்கு அறிந்ததே. அதுவே குரு பார்த்திங்கன்னா ஒரு கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் இந்த கோச்சார நிலை தருவார். அற்புதம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா புனர்பூசம் 4, பூசம் ஆயில்ய நட்சத்திரம். சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு, செவ்வாய் பகவான் நீச்சம் பெறும் வீடு, குரு பகவான் உச்சம் பெறும் வீடு. இந்த வீடு தாங்க இவருக்கு பெருத்த மரியாதை தரக்கூடிய வீடு. உச்சம் பெறும் வீடு கடகம்தான்.
அப்போ கடகத்தில் வந்து குரு உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் கடகராசி அன்பர்களுக்கு யோகம் தானேங்க. அஃப்கோர்ஸ் அது 24 நாட்கள் தான் அவர். அது மொத்தம் அதிசாரம் 62, அதில் நேர்கதியில் போகிறது 24 நாட்கள். அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு உச்சமடைகிறார். உச்சமடைஞ்சு அந்த ராசிக்கு வந்து உச்சமடைகிறார். அப்போது உச்சமடையும் பொழுது அந்த ராசிக்கு நல்லது தானே செய்வார். யார் இவர் இந்த ராசிக்குன்னா பாக்கியாதிபதி இல்லைங்களா? 9 குடையவன், சூப்பர். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் பாக்கியமான ஒரு சூழல். இது நாள் வரைக்கும் எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருந்தது. உடல் ஆரோக்கியம் இல்லை, மன ஆரோக்கியம் இல்லை, எதிர் வீடு பக்கத்து வீடு அண்டை அயலார் எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்வை ஒரு மாதிரி பார்த்தாங்க. உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லை, தொழில் உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை, நீங்களே ஒரு கேர் இல்லாமல் தான் இருந்தீங்க. ஏன்னா சூழ்நிலை சரி இருந்தால் தானே எதையும் சாதிக்க முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் சங்கடங்கள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே இருந்து வந்தது. பொருளாதாரத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஆனால் இப்போ இந்த குரு உச்சம் பெறுவது என்பது சாதனை புரியக்கூடிய நேரம் வந்தாச்சு. சூப்பர். முதல் பாயிண்ட்டு, இந்த கடகராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட்லேருந்து குழந்தை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இப்போ நல்ல ரிப்போர்ட் ரிசல்ட்டு வந்துடும், கிடைச்சிரும். 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். இது நாள் வரைக்கும் குலதெய்வத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன், என் கிளம்புவேன், ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டு நின்று போச்சுங்க, குலதெய்வ கோயிலுக்கு கூட நான் போக முடியலங்க அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் நிறைய பேர் கடகராசி அன்பர்கள். ஆனால் இப்போ பாருங்கள், குலதெய்வத்துக்கு போவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்க. மனசு நிம்மதியாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் மனதளவில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். மற்ற விஷயமும் குரு உச்சமாயிட்டார். வீட்டில் வந்து இன்னுமே வந்து பொன் பொருள் சேரப்போகுது, தங்க நகையை வாங்கி குவிக்க போகிறீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. இந்த குரு உச்சமாகிறது மார்க்கெட்லேயும் தங்க விலை ஏறப்போகுது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இல்லாதவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் நிச்சயமாக தங்கம் வாங்கணுமேனு யோசனை பண்ணிகிட்டு இருக்கவங்க இப்போ யோசனை என்ன கண்டிப்பாக வாங்கிடுவீங்க.
சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஐயோ, இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரிய பிரச்சனையே வாழ்க்கை துணை தான். கணவன் மனைவியிடையே நிறைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, சில பேர் சண்டை போட்டு பிரிஞ்சு கூட இருக்கலாம், இல்லை ஒரே வீட்டில் இருந்து பேசாமலும் இருந்திருப்பாங்க. கோர்ட்டு கேஸில் கூட போயிருப்பாங்க அதிகபட்சமாக. ஏன்னா ஏழாம் இடம் ஏற்கனவே வந்து 8ல் சனி இருந்தார், இப்போ 9ல் சனி போயிட்டார். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்கு லைஃப் பார்ட்னர் கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். இப்போ குரு பார்க்குறாரு பாருங்கள். குரு பார்க்கறது அப்போ வந்து இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவியில் இருந்த ஊசல் பூசல் எல்லாம் விலகிடும். ஓரளவுக்கு விட்டு கொடுத்து அந்யோன்யமாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய காலம். நண்பர்கள்லாம் வந்து இனி தேடி வருவாங்க. ஏழாம் வீட்டை குரு பார்க்குறதால ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து சிரிப்பாக, அதாவது நல்லா பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. உதாசீனப்படுத்திய உறவினர்கள் கூட உங்களை வந்து மீண்டும் வந்து உங்ககிட்ட கலந்துப்பாங்க. இதுதான் உண்மை. அதே நேரத்தில் கூட்டு தொழிலுக்கு பண்ணுற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பெரிய லடாய் பிரச்சனை இருந்திருக்கும். கூட்டு தொழில் பிரிஞ்சிடலாம், நம்ம வேணாங்க க்ளோஸ் பண்ணிடலாம், அக்கௌண்ட்டை எல்லாத்தையும் அவங்கவுங்க பேருக்கு இது பண்ணிக்கலாமா, க்ளோஸ் பண்ணுங்க கடையை அப்படின்ற மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போது ஒரு மாற்றம், ஒரு சுப செய்தி, ஒரு சுப மாற்றங்கள், ஒரு சுப பேச்சுவார்த்தை, இதெல்லாம் நடந்து குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். 9ல் சனி இருந்து வக்ரமாக இருந்தார். தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தை வழி சொந்தங்களாக உங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்தாங்க, பங்காளிகள்லாம் பிரச்சனை இருந்துச்சு, பாக்கிய தடை இருந்தது. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லை ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருந்தவங்களுக்கெல்லாம் தடங்கல்கள் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தந்தைக்கு தேக ஆரோக்கிய நிறைவு, தந்தை செல்வாக்கு அதிகமாக ஆகிடும். ஏன்னா 9க்குடையவர் உச்சமடைகிறார்னு சொன்னால் அவர் செல்வாக்கு கூடும். இந்த நேரத்தில் செல்வாக்கு மிகுந்தவர் அப்படின்னு சொல்லணும். அவருடைய தொழில் சிறப்பாக செல்லும். தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் உண்டு. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்கிறதால எல்லாம் தானாகவே நடக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் அவங்க முகத்தில் இது வரைக்கும் நம்ம சிரிப்பு பார்க்க முடியல. ஏன்னா அவங்க அப்படி தான் காலகட்டங்கள் கிரகங்கள் போட்டு தாக்குச்சு. இப்போது இனி உங்கள் முகத்தில் ஒரு புன்முறுவலை பார்க்கலாங்க கடகராசி அன்பர்களுக்கு. எந்த ஒரு இதுவும் இல்லை, பயப்பட வேண்டாம், சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லா போகுங்க. இந்த 9ஆம் இடத்தை குரு பார்க்குறான்னு சொன்னாலே நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுவீங்க. தொழில் வளர்ச்சி அடையும், சம்பாத்தியத்தை கொடுக்கும். முதல்ல உங்களுக்கு ஒரு will power கிடச்சிரும். நம்ம சாதிக்கலாம், சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு வில் பவரே உங்களுக்கு வந்துடும். அது வந்துச்சுன்னு வைங்களேன், நீங்கள் சாதிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்றத்தாழ்வுகள் விலகும், சரியாகும். வேலை பார்த்த இடத்துல இல்லை தொழில் பண்ண இடத்துல இருந்து வந்த சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், இல்லை சக ஊழியர்கள்ட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இனி உங்களுக்கு ஒரு தொழிலில் ஒரு தொய்வு இருக்காது, நல்லா போகும், சிறப்பாக போகும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கும் பொழுது 10ஆம் இடம் கண்டிப்பாக சிறப்பாக தான் வரும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிடும், பயப்பட வேண்டாம். மன ஆரோக்கியமும் உங்களுக்கு கிடைச்சிரும். உழைப்புக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைச்சிருங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் உச்சமடையும் காலம் 24 நாட்களே இருந்தாலும் அது மின்னல் மாதிரி நிச்சயமாக ஏதோ ஒரு நடக்க போது நீங்கள் சொல்ல போகிறீங்க. சரி, குரு நீச்சம் அடைகிறாருங்க நவம்பர் 11 டிசம்பர் 19 வரைக்கும். அதாவது வக்ரம் அளிக்கிறார். நீச்சம்னா வக்ரம் அளிக்கிறார். வக்ரம் அடைஞ்சால் நீச்ச பலனை தான் தருவார். அப்போது பலன் எப்படிங்க இருக்கும்? கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. குரு உங்களுக்கு பாக்கியாதிபதி. அப்போ அந்த கடகத்துக்கு குரு நீச்சமானாலும் குரு பார்வை கோடி நன்மை தரும். அதே 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார். சிறப்பான ஒரு அம்சம் நிச்சயமாக இருக்க விகிதாச்சாரம் தான் குறையும். மற்றபடி உச்சமடையும் போது 100% நீச்சம் அடையும் போது பலன் ஒரு 50% கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதால பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. 8ல் ராகு இருக்கிறது. வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் குறிப்பாக சில தொழில்கள் அரசுக்கு எதிரான சில தொழில்கள் சில பேர் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப தண்டனை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக. ஏன்னா ராகு 8ல் இருந்தாலே ஒரு பிரச்சனை தான். இப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இழுத்து விட்டுருவார். அதனால் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு நீங்கள் உங்கள் குறிக்கோளாக நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தவங்க விவகாரத்தில் தலையிடாதீங்க, அடுத்தவங்க இதுக்கு மூக்கம் நுழைக்காதீங்க. கர்மமே கண்ணாயினார மாதிரி உங்கள் ஜீவனத்தை நீங்கள் பெருசாக பாருங்கள், தொழிலை பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள். மற்றபடி 8 ராகு இருக்கிறது சில பிரச்சனைகளை தரும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கடக ராசிக்கு உண்மையிலேயே இந்த குரு அதிசாரம் பெறக்கூடிய 62 நாளும் யோகமான நாட்களே என்று சொன்னால் மிகையாகாது.